ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரெக்னென்சி டைமில் எந்த மாதிரி ஃபுட்டு எடுத்துக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. நீர்ச்சத்து உள்ள காய்கறி அதிகமாக எடுத்துக்கோங்க. சுரக்காய், பீக்கங்காய், முள்ளங்கி, அதுக்கப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு கிடச்சிதுன்னா வாங்கி சாப்பிடுங்க. காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. பழங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. பழங்களில் வந்து ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளம்பழம் அதெல்லாம் முக்கியமாக சாப்பிடுங்க. நான்வெஜ் அதிகமாக எடுத்துக்கோங்க. கீரை வகைகள் அதிகமாக சாப்பிடுங்க. கீரையில் வந்து மெயினாக முருங்கைக்கீரை அதிகமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து பிளட் லெவல் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அது உதவும். 8 மாதத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்து பிளட் லெவல் கம்மியாகும். எனக்கு அந்த பிரச்சனை இருந்தது. நான் முருங்கைக்கீரை அதிகமாக எடுத்துக்கிட்டேன். நட்ஸ் வகைகள் அதிகமாக சாப்பிடுங்க. பாதாம், பிஸ்தா, வால்நட்டு, பேரிச்சம்பழம். முருங்கை சூப் வந்து 7 மாதத்துக்கு அப்புறம் வந்து ஒரு நாளைக்கு 2 வேளை கூட குடிங்க, நல்லது. செவ்வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. இளநீர் அதிகமாக குடிங்க. பால் வகைகளில் தயிர், பன்னீர், பால் அதெல்லாம் சாப்பிடுங்க. இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக எக்ஸசைஸ், வாக்கிங் போங்க. ப்ரெக்னென்சி டைமை ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். Bye friends.